பெரிய நடிகர்களையும் சரி சின்ன நடிகர்களையும் சரி சகட்டு மேனிக்கு எல்லாரையுமே வம்பிழுக்கக்கூடியவர் தான் Blue Sattai Maaran. இவர் இப்போ சிவகார்த்திகேயன் அவர்களையும் திடீர் தளபதி அப்படின்னு சொல்லி வம்பிழுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சினிமா இண்டஸ்ட்ரியில எந்த ஒரு பின்புலமுமே இல்லாம சின்ன திரையில கிடைச்ச பேரையும் புகழையும் வச்சுக்கிட்டு தமிழ் சினிமால இப்ப முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்கிறவர் தான் சிவகார்த்திகேயன் அவர்கள். மெரினா படத்து மூலமா ஹீரோவா ஆரம்பிச்ச இவருடைய பயணம் இப்போ அமரன் படத்து மூலமா முன்னூறு கோடிக்கு மேல வசூலிச்ச ஹீரோக்களுடைய பட்டியல்ல இவர் பேரை இடம் பிடிக்க வச்சிருக்குது. இந்த படத்து மூலமா தான் இந்திய அளவுல அவர் பிரபலமாவும் ஆயிருக்கிறாரு. இந்த படத்தை தொடர்ந்து தான் சிவகார்த்திகேயன் இப்போ சுதா குங்கராவுடைய டைரக்ஷன்ல பராசக்தி படத்துலயும் ஏ ஆர் முருகதாசனுடைய டைரக்ஷன்ல மதராசி படத்துலயும் இப்ப நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இதுக்கிடையிலேயே தலைவர்களான நல்லக்கண்ணு, அப்புறம் கேரள முதலமைச்சரான பினராயி விஜயன் இவங்களெல்லாம் சந்திச்சு அந்த போட்டோஸையும் சோசியல் மீடியால வெளியிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, வண்டலூர் ஜூல இருந்து ரெண்டு புலிகளை தத்தெடுத்திருக்கிறதா அறிவிச்சிருக்கிறாரு. இதுக்கடையில தான் ஐபிஎல் தொடர் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுல குஜராத் அணிக்காக சிறப்பா விளையாடி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர் சாய் சுதர்சனை பாராட்டி அவருடைய சோசியல் மீடியாலையும் பதிவிட்டிருக்கிறாரு. இவருடைய இந்த செயலெல்லாம் பார்த்து Blue Sattai Maaran பாத்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் பக்கத்துல சில விஷயங்கள் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அமரன் படத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் உண்டு தன் வேலையுண்டுன்னு இருந்தாராம் திடீர் தளபதி. ஆனா அதுக்கப்புறம் நல்ல கண் ஐயாவை பாக்குறது, பினராயி விஜயன் பாக்குறது, புலிகளை தத்தெடுக்கிறது, செஸ் வீரரை பாராட்டுறதுன்னு வாரத்துக்கு நாலு முறையாவது குறுக்க மறுக்க சோசியல் மீடியால ஓடிட்டு இருக்காரு. அமரன் கொடுத்த வெற்றியால தான் சிவகார்த்திகேயன் தன்னை பொது மேடைகள்ல இப்படி முன்னிறுத்தி வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நடிகர் விஜய்கிட்ட இருந்து துப்பாக்கி வாங்கினதுனாலே இவரை பலரும் அடுத்த விஜய்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதை குறிப்பிடக்கூடிய வகையில தான் சிவகார்த்திகேயனை இப்ப எல்லாரும் திடீர் தளபதி அப்படின்னு விமர்சிச்சு வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல அதுலயும் எக்ஸ் தளத்துல ஆக்டிவா இல்லாமல் இருப்பதா சொல்லிட்டு இருந்தாரு. அதோட இல்லாம ரொம்ப நேரம் சமூக வலைதளத்தை நீங்க பயன்படுத்தாதீங்க, குறிப்பா எக்ஸ் தளத்தை நீங்க பயன்படுத்தாதீங்க, இது என்னுடைய அன்பான வேண்டுகோள், இதனால எலான் மஸ்க் என்னுடைய கணக்கை கூட முடக்கலாம் அப்படிலாம் கூட பேசியிருந்தாரு சிவகார்த்திகேயன். அப்படி இருக்கும்போது திடீர்னு அவர் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கிறத பத்தி நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒருபடி மேல போய் Blue Sattai Maaran அவரை பயங்கரமா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி சினியன் அரசியல் அப்டேட் உடனே தெரிஞ்சுக்கணும்னா Semma Media subscribe பண்ணிடுங்க.